கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோ நனியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாதே. ஸ்ரீரங்கத்தில் பிறந்தால் புண்ணியம், இருந்தால் புண்ணியம், இறந்தால் புண்ணியம். குறைஞ்சபட்சம் ஸ்ரீரங்கத்தில் ஒரு வருஷமாவது இருந்தால் தான் இந்த உற்சவாதிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பெரிய கோவிலில் என்னென்ன பிராகாரம் இருக்குது, என்னென்ன கோ சன்னதிகள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இருந்து ஒரு ஒரு வருஷம் சேவிச்சோன்னா அப்புறம் ரங்கனை விட்டு போகவே மனசே வராது. இன்றைக்கி நம்ம கோவில் உற்சவங்கள்லாம் அங்குரார்ப்பணம் அப்படின்னு பண்ணுவா. அதை பற்றின தகவல்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உற்சவம் அப்படின்னு சொன்னாலே பொதுவாக விழாக்கள், அப்புறம் மகிழ்ச்சிகர கொண்டாட்டம், இதை தான் வந்து தி விழ உற்சவம் அப்படின்னு சொல்கிறது. இது திவ்ய தேசம், அபிமான ஸ்தலங்கள், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் அவதார ஸ்தலங்கள்லாம் வருஷத்துக்கு வருஷம் கொண்டாடப்படுறது. பெருமாள் அஞ்சு நிலையில தோன்றார். பரம், வியூகம், விபவம், அர்ச்சை, அந்தர்யாமி. இதில் அர்ச்சாவதாரம் தான் ரொம்ப கருணையாக கொண்டா அப்படின்னு சொல்லப்படுறது வந்து அர்ச்சாவதாரம் தான். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, பெருமாளை அந்த கோவில்களில் அந்த சிலைகள் வடிவத்தில் பார்க்கறது தான் அர்ச்சாவதாரம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த சம்சாரத்துலேருந்து ஒவ்வொருத்தரையும் கை கொடுத்து மேல் நோக்கி தூக்கி விட்டு நம்ம பெருமாளும் தாயாரும் பல பல நிகழ்ச்சிகளை ரொம்ப விய வியக்கத்தக்க நிகழ்ச்சிகளெல்லாம் பண்ணி தன்னையே மையமாக வச்சு திருவிழாலாம் கொண்டாடிண்டு இந்த உலகியல் சுகத்துலேருந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி பெருமாள் மேலே ஈடுபாடு வர்ற மாதிரியும் உலக பாராமுகம் ஏற்படுறதுக்காகவும் தான் பெருமாள் தாயாரோட சேர்ந்து உற்சவங்கள்லாம் நடத்திக்கிறார். பிரம்மோற்சவம் அப்படிங்கிறது பிரம்மனால் நடத்தப்பட்ட உற்சவம். பொதுவாக எல்லா கோயில்கள்லையுமே அந்தந்த பிரதான பெருமாளுக்கு பண்ணுற உற்சவத்தை தான் பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லுவாள். இதில் அங்குரார்ப்பணம் அப்படின்னு ஒன்று பண்ணுவாள். அங்குரார்ப்பணம் அப்படின்னா இந்த கோவில் அர்ச்சகா அந்த கோவில் மண்ணை எடுத்து புனிதப்படுத்தி அதில் நவதானியம் போட்டு முளைக்கட்டை விட்டு அங்குரார்ப்பணம் செய்யறது அப்படின்னு செய்வாள். எல்லா கோயில்லையுமே உற்சவம் ஆரம்பித்தும் போது கொடியேற்றம், அங்குரார்ப்பணம் ரொம்ப முக்கியம். கொடியேற்றம் அப்புறம் முகூர்த்த கால் நடுவா. பொதுவாக நம்ம ஆற்றுல ஒரு விசேஷம், கல்யாணம் அப்படின்னாலே பூணல், கல்யாணம், எந்த ஒரு விசேஷத்துக்குமே நம்ம முகூர்த்த கால் நட்டு பண்ணுவோம் இல்லையா? அது மாதிரி முகூர்த்த காலுக்கு நட்டுட்டோன்னா நம்ம ஆற்றுல ஃபங்க்ஷன் எல்லாரும் வாங்கோ அப்படின்றத குறிக்கிறது தான் நம்ம முகூர்த்த கால் நடுறோம். இது பெருமாளுடைய ஃபங்க்ஷன், பெருமாளுக்கு பண்ணுறது, அதுக்கு ரொம்ப விசேஷமாக பண்ணுவோம். அங்கூரம் அப்படின்னா விதை, அர்ப்பணம் அப்படின்னா சமர்ப்பித்தல். நம்ம ஆற்றுல பூணல், கல்யாணம் அப்படின்னா பாலிகை கரைப்போம் இல்லையா? நம்ம கோவில்களில் அங்குரார்ப்பணம் பண்ணுறா. அந்த பயிர் வளர வளர கோவில் செழிப்பாக இருக்கும், நாடு செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்படி மண்ணெடுத்து அந்த முளை முளை கட்டி சூ பன்னிரெண்டு சூரியர்கள், நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஒரு சூரியன் தான் டெய்லி வந்துட்டு மறையிறார், உதிச்சு மறையிறார்னு, கிடையவே கிடையாது. பன்னெண்டு சூரியர்கள் இருக்கா. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அந்த பன்னெண்டு சூரியர்களையும் சந்திரனையும் வழிபடுறது தான் இந்த அங்குரார்ப்பணம் அப்படிங்கிற நிகழ்ச்சி. அந்த முக்கிய சடங்கான அங்குரார்ப்பணத்தோடு தான் இன்னைக்கு சித்திரத்தேர் விருப்பன் திருநாள் ஆரம்பிச்சிருக்கு. இந்த உற்சவத்தை எல்லாரும் மனதார ஆற்றுல இருந்தபடியே சேவிச்சு ரங்கன் அருள் பெற வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.